கருக்காம்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்த எம் எல் ஏ காந்திராஜன். vedasandur ஊராட்சி ஒன்றியம் வே புதுக்கோட்டை ஊராட்சி கருக்காம்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை vedasandur எம் எல் ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை உள்ளிட்ட பதினைந்து துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உடனுக்குடன் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்தனர். இதில் vedasandur வட்டாட்சியர் சுல்தான் சிக்கந்தர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணன், முருகேஸ்வரி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குப்புசாமி, vedasandur வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் கவிதா பார்த்திபன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வருகை புரிந்துள்ள கழக தெய்வம் அண்ணன் தண்டபாணி, புதுக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அண்ணன் குப்புசாமி அவர்களையும், அண்ணன் மணிகண்டி.
நம்மிடையே கலந்து கொண்டிருக்கும் நமது vedasandur சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் மற்றும் முதலில் இருந்து இந்த முகாமானது.
மற்ற பதினான்கு பதினைந்து துறைகளை சார்ந்த அரசு அதிகாரிகள், அலுவலர்கள், என்னோடு வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடிகள் மற்றும் முன்னாள் உள்ள உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரும் செய்வதாக இருந்தாலும் சரி, ரேஷன் கார்டுகளில் பெயர் மாற்றம் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது கூட்டுறவுத்துறையில் பயிர்க்கடன் போன்ற கடன்கள் வாங்குவதற்கு சிரமங்கள் இருந்தாலும் சரி, இவற்றையெல்லாம் வச்சு எல்லா துறையினுடைய அதிகாரிகளும் வந்திருக்காங்க. உங்களுக்கு வேண்டிய பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு மனு கொடுத்தால், இருந்தால் அதற்குரிய ரெக்கார்டுகளை சரியாக வைத்திருந்தால் உடனடியாக இன்றைக்கே பெயர் மாற்றம் செய்து தரப்படும். இதே போல எல்லா